வேதாபஹார குருபாதக தைத்தியபீடாத்யாபத்விமோச்சன மகிஷ்டபல பிரதானைஹி கோன்யః பிரஜா பசுபதி பரிபாதி கஸ்ய பாதோதகேன சசிவஹ ஸ்வசிரோதிருத்தேன. பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கிற மும்மூர்த்திகளுக்குள்ளே மிகச் சிறந்தவராக மற்ற இரண்டு தெய்வங்களுக்கும் கூட பல உதவிகளை அனுகிரகங்களை செய்பவராக விஷ்ணு என்கிற ஸ்ரீமன் நாராயணன் திகழ்கிறார். பகவான் நாராயணன் இந்த உலகங்களையெல்லாம் படைக்கிறார். பஞ்சபூதங்களை உண்டாக்கி அதை கொண்டு இந்த அண்டம் என்கிற 14 உலகங்களை கொண்ட ஒரு நிலப்பரப்பை படைத்து அதற்குள்ளே தானே வந்து தண்ணீரில் சயனித்து கொண்டு தன்னுடைய உந்தியில் ஒரு தாமரையை உண்டாக்கி அதில் பிரம்மாவை படைக்கிறார். அந்த பிரம்மா அதற்கு பிறகு சிவபெருமான் முதலான மற்ற தெய்வங்களை எல்லாம் உண்டாக்குகிறார். இப்படி பரமானால் படைக்கப்பட்ட சிவன், பிரம்மா என்கிற இரண்டு தெய்வங்களுமே பல இடங்களில் பலவிதமான துன்பங்களில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு பகவானிடத்திலேயே பிரார்த்தித்து அனுகிரகம் பெற்றிருக்கிறார்கள். பிரம்மாவுக்கு ஒரு முறை அசுரர்கள் வேதத்தை அவரிடமிருந்து பறித்து கொண்டு போனார்கள். பகவான் மத்ஸ்யாவதாரம் எடுத்து அந்த அரக்கர்களை கொன்னு வேதத்தை மீட்டு கொடுத்தார். அதே போல சிவபெருமானும் ஒரு முறை தன்னுடைய தகப்பனார் தலையை கொய்து அது தன் கையில் சிக்கிக்கொள்ள அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக திருக்கண்டியூர் என்கிற திவ்யதேசத்தை வந்து அடைந்து இங்கிருக்கக்கூடிய கபால விமோசன தீர்த்தத்தில் நீராடி பகவானை வணங்கி அவன் அனுகிரகத்தாலே சாபம் நீங்க பெற்றார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால் உலகத்தில் யாருக்கு எந்த துன்பம் வந்தாலும் கண்டிப்பாக நம்மை ரட்சிப்பார் என்று நாம் ஒருவரை நம்ப வேண்டும் என்றால் அது நாராயணனைத்தான். அந்த திருத்தலத்தைத்தான் நாமும் தற்போது சேவித்து வருகிறோம். மூலவர் ஹரசாப விமோசன பெருமாள், பலிநாதன், கமலநாதன் என்கிற திருநாமங்களோடு நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கின திருமுக மண்டலத்தோடு இரண்டு நாச்சிமார்களோடு சேவை சாதிக்கிறார்.
உற்சவரும் அழகான உயர்த்திய அபயஹஸ்தத்தோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு காட்சியளிக்கிறார் என்பதை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தாயார், அவளுக்கு கமலவல்லி தாயார் என்று திருநாமம். பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் துவாமிஹோபஹ்வயே ஸ்ரீயம் என்று ஸ்ரீ சூக்தம் கூறுகிறது. பிராட்டி தாமரை பேரிலே அமர்ந்திருக்கிறாள். தன்னுடைய திருக்கைகளில் விளையாட்டுக்காக தாமரைகளை பிடித்திருக்கிறாள். தானே ஒரு தாமரை போன்ற மென்மையான அழகான திருமேனியோடு இருக்கிறாள். இப்படி எத்தனையோ விதங்களில் பிராட்டிக்கும் தாமரைக்கும் தொடர்புகள் உண்டு. அதனால் கமலவல்லி, தாமரையை உடையவள் என்று இந்த தாயாருக்கு திருநாமம். அதற்கடுத்தது இந்த கோவிலினுடைய விமானத்தை பார்த்தோம் என்றால் அந்த விமானத்துக்கு கமலாகிருதி விமானம் என்று பெயர். கமலம் என்றால் தாமரை, ஆகிருதி என்றால் வடிவம், தாமரையை ஒத்த வடிவத்தை உடைய விமானம். ஒரு தாமரை மொட்டித்து இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போல்தான் விமானத்தினுடைய அமைப்பு இருக்கிறது. தாமரை எவ்வளவு அழகாக நம்மை ஈர்க்குமோ அதை போல இந்த விமானத்தை தரிசித்தாலே நம்முடைய கண்களை ஈர்த்து இதற்குள் தான் பகவான் இருக்கிறார், விரைந்து ஓடி வந்து நீங்களும் சேவிக்க வேண்டும் என்று அழைக்கும் வண்ணம் விமானம் இருக்கிறது. அதுக்கு மேலே இந்த ஊரினுடைய தீர்த்தம் எதுன்னு பார்த்தால் கடந்த பகுதியிலேயே ஒரு தீர்த்தத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த கோயிலுக்கு மேற்கு புறத்திலே கபால மோக்ஷ புஷ்கரணி என்கிற புஷ்கரணி உள்ளது. அங்குதான் சிவபெருமான் நீராடி தன்னுடைய சாபத்திலிருந்து விமோசனம் அடைந்தார். அதே போல கோயிலுக்கு அருகிலேயே மற்றொரு புஷ்கரணியும் உள்ளது. அந்த புஷ்கரணிக்கு பத்ம புஷ்கரணி என்று ஒரு திருநாமம், பலி தீர்த்தம் என்று ஒரு திருநாமம். அதே போல ஹத்யா விமோசன புஷ்கரணி, ஹத்யா என்ற ஒருவரை கொன்ற கொலை சிவபெருமானுக்கு ஏற்பட்டது, அதிலிருந்தே விடுதலை கொடுக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததானபடியாலே ஹத்யா விமோசன புஷ்கரணி, பலி தீர்த்தம், கமல தீர்த்தம் என்று இந்த தீர்த்தத்துக்கும் பெயர். ஆக மொத்தம் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் இந்த க்ஷேத்திரத்துக்கு பஞ்ச கமல க்ஷேத்திரம் என்கிற பெயர் ஏன் வழங்கப்படுகிறதுன்னு புரியும். திருக்கண்டியூர் கண்டன ஊர், கண்டி என்கிற சிவபெருமானோடு தொடர்பட்ட ஊர்னு பார்த்தோம். இன்னொரு பெயர் பஞ்ச கமல கஷேத்திரங்கள்னு சொல்லுவார்கள். ஊரே பல தாமரை காடுகள் நிறைந்தது. தீர்த்தம் கமல தீர்த்தம், விமானம் கமலாகிருதி விமானம், பெருமான் கமலநாதன், தாயார் கமலவல்லி தாயார். அப்ப 5 கமலங்கள் இந்த இடத்துல சேர்ந்து இருக்கின்றன போலியோ, அதனால பஞ்ச கமல கஷேத்திரம் என்று இந்த திருத்தலத்துக்கு பெயர் ஏற்பட்டது.
இதுவும் மும்மூர்த்திகளும் காட்சி அளிக்கக்கூடிய க்ஷேத்திரம்னு தெரிவித்தேன். பிரம்மாவுக்கும் கோவில் இருக்கிறது, சிவபெருமானுக்கும் கோவில் இருக்கிறது, நடுவிலே அழகாக ஹரசாப விமோசன பெருமாளான நாராயணனுக்கும் கோவில் இருக்கிறது. அதற்கு மேலே இந்த கோவிலுடைய பிராகாரத்தை நாம் சுத்தி வந்தோம் என்றால் அழகான லக்ஷ்மி நிருசிம்ம பெருமான் அவருடைய சந்நிதியும் இருக்கிறது. சக்கரத்தாழ்வார் பகவானுடைய ஆயுதங்களுக்குள்ளே தலைவர் ஹேதிராஜன் என்று தெரிவிப்பார்கள். ஹேதினா ஆயுதம்னு அர்த்தம். ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய சுதர்சன ஆழ்வார் நம்முனக்கு என்னென்ன துன்பங்கள் இருக்குமோ, என்ன ஆரோக்கிய குறைவு இருக்குமோ, செல்வ குறைவு இருக்குமோ, என்ன ஒரு கவனத்திலே ஞானத்தில் குறைவு இருக்குமோ, அது அனைத்தையும் தூண்டிவிட்டு நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர் சக்கரத்தாழ்வார். அவருக்கும் இந்த இடத்திலே கோவில் இருக்கிறது. அதே போல ரெண்டு கண்ணன்கள், ஒரு சந்தான கோபாலன், அதே போல ஒரு நவநீத கிருஷ்ணன். இந்த ரெண்டு பேரும் தான் ஹரசாப விமோசன பெருமாளுக்கும் முன்னால் தொடங்கி பல யுகங்களாக இந்த க்ஷேத்திரங்களிலே இந்த ரெண்டு பெருமாள்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான சன்னதிகளும் உள்ளன. அதையும் நாம் இந்த இடத்திலே சேவித்துக் கொள்ளுகிறோம். இப்படி பல கோவில்களோடு பெருமான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். இவரை தரிசிப்பதற்காக திருமங்கையாழ்வார் தன்னுடைய குதிரை பேரிலே ஏறி, ஆடல்மா என்று திருமங்கையாழ்வாருடைய குதிரைக்கு திருநாமம், அதுல ஏறி அமர்ந்து கொண்டுதான் வடக்கே பதரீகாசிரமம் தொடங்கி தெற்கே திருப்புல்லாணி முதலான திவ்யதேசங்கள் வரை ஒவ்வொரு திவ்யதேசத்துக்கும் போய் போய் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கிறார். அதை போல இந்த divyadesam Thirukkandiyur என்கிற திவ்யதேசத்துக்கு தன்னுடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற திவ்ய பிரபந்தம், அதுல ஒரே ஒரு பாசுரம், 19வது பாசுரத்துல இந்த பெருமானை பற்றி பாடுகிறார். மொத்தமே இந்த திருத்தலத்துக்கு ஒரே ஒரு பாசுரம் தான். ஆனா இந்த கதையோட சேர்த்து ஆழ்வார் பாடுகிறார். பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர் மனை திரிதந்துண்ணும் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனோர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லையன்னு மண்டினார் உய்யலல்லால் மற்றையார் குய்யலாமே என்று ஆழ்வாருடைய பாசுரம். திருமங்கை ஆழ்வார்னு சொன்னாலே உடனே அர்ச்சாவதாரம் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆழ்வார்களுக்குள்ளே ஒரு விதமான பாகுபாடு சொல்லுவார்கள். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவர்கள் மூணு பேருக்கும் வைகுந்தத்துல பரவாசுதேவன் இருக்காரே, அவரிடத்துல ரொம்ப ஈடுபாடு. அடுத்தது திருமழிசையாழ்வார் இருக்காரே, அவருக்கு உள்ள அந்தர்யாமியாக பகவான் ஹிருதயத்துக்குள்ள இருக்காரே, அவரிடத்துல ஈடுபாடு. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், இவர்களுக்கெல்லாம் கண்ணன், கிருஷ்ணாவதாரம் கண்ணன்னு சொன்னாலே மயக்கம் போட்டு விழுந்துருவார் ஆழ்வார். ஆண்டாளுக்கு கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனை, கண்ணனை விட்டா வேற ஒருத்தரை திருக்கல்யாணம் செய்வதற்கே ஆண்டாளுக்கு மனம் ஒப்பவில்லை. அப்ப இவர்களெல்லாம் கண்ணனுக்காகவே இருந்தவர்.
தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், இந்த ரெண்டு ஆழ்வார்களும் ஸ்ரீரங்க கஷேத்திரத்துக்காக மட்டுமே, வேற எந்த பெருமானிடத்திலும் ஆசை கிடையாது. திருவரங்கநாதனுக்காக மட்டுமே வாழ்ந்தவர்கள் இந்த ரெண்டு ஆழ்வார்களும். குலசேகர ஆழ்வாரோ ராமன் ராமன் ராமனுக்காகவே வாழ்ந்தவர். கடைசி திருமங்கை ஆழ்வார் அர்ச்சா சாமானியம், ஒரு குறிப்பிட்ட திவ்யதேசம்னு பிடிக்காது, வைகுந்தம் பார்க்கடல் அந்தர்யாமி விபவாவதாரங்கள்னு போக மாட்டார். எப்ப பார்த்தாலும் அர்ச்சாவதாரம் அர்ச்சாவதாரம் என்றே ஓடி ஓடி போய் சேவிப்பார். அந்த ஒரு கருத்து. அப்படி சேவிச்சா என்ன சுவாமி கிடைக்கும்? பரவாசுதேவன் வைகுந்தத்தில் இருக்காருன்னா மோட்சம் கொடுப்பார். பார்க்கடல்ல வியூக வாசுதேவன் இருக்காருன்னா ஏதான துன்பம் இருந்தால் போக்கி கொடுப்பார். ராமன் கண்ணன்னா நேர வந்து எனக்கு காவலாக இருப்பார்கள். அர்ச்சாவதாரம் என்ன பண்ணுவார்னால், ஆழ்வார் அப்படியே மாத்தி கேட்டார், நீங்க வைகுந்தத்தையோ பார்க்கடலையோ பற்றினால் ஒரு நாளும் மோட்சம் கிடையாது. உய்யலல்லால் மற்ற யார்க்கு உய்யலாமே. திவ்யதேசத்து அர்ச்சாவதாரங்களை பற்றினால் தான் உஜ்ஜீவனம் அடைய முடியும், உய்வு கிடைக்குமே தவிர மற்ற வேறு வழிகளே கிடையாது. ஏன் அந்த பெருமானுக்கு என்ன பெருமை? பிண்டியார் மண்டை ஏந்தி பிறர் மனை திரிதந்து உண்ணும் உண்டியான். சிவபெருமான பத்தி சொல்றார். பிரம்மாவனுடைய கபாலம் தலை அவர் கையிலே ஒட்டி கொண்டது, அது அப்படியே உளுத்து போய் அப்படியே பொடி பொடியா ஏதோ உதிர்ந்து கொட்ட தொடங்குகிறது, ஒரே துர்நாற்றம் அடிக்கிறது. எப்படி அதிலிருந்து விடுபடுவதுன்னு அவருக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு வீடாக போய் பிக்ஷை எடுத்து பார்க்கிறார். அவர்கள் இட்ட அன்னத்துல அது நிரம்புகிறதான்னு பார்த்தா நிரம்பவில்லை. பிறர் மனை திரிதந்து உண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர். அந்த சிவனுக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தை போக்கி கொடுத்து அவர் கையில் இருந்த கபாலத்தை சுக்குநூறாக உடைத்தவர் ஹரசாப விமோசன பெருமாள். அப்படிப்பட்ட உலகமேத்தும் கண்டியூர், அந்த பெருமான் வாழக்கூடிய திருத்தலம் எதுனால் உலகமே போற்றக்கூடிய கண்டியூர். அப்படியா உலகத்தில் எல்லாரும் போற்றுகிறார்களானால் போற்ற வேண்டும். பகவானுடைய பெருமை தெரிந்து இவர்தான் முழுமுதற் கடவுள்னு புரிந்து போற்ற தகுதி இந்த பெருமானுக்கு இருக்கிறதோ இல்லையோ, அதை போற்றுகிறார்களா இல்லையாங்கிறது நம்முடைய குறைவால் வந்தது, அறிவிலாத்தனத்தாலே வந்தது. ஆழ்வாரை பொறுத்த வரைக்கும் உலகம் அனைத்தும் புரிந்து போற்ற வேண்டும்னு ஆசைப்படுகிறார். எத்தனையோ பேர் போற்றிக் கொண்டும் இருக்கிறார்கள். அப்ப உலகமேத்தும் கண்டியூர் ஒரு திவ்யதேசம், அரங்கம் ஸ்ரீரங்கம், மெய்யம் திருமெய்யம் என்கிற திவ்யதேசம், கச்சி காஞ்சிபுரம், பேர் திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான்னு பார்த்தோமே அந்த திருப்பேர் நகர், மல்லை மல்லை மகாபலிபுரம் திருக்கடல் மல்லை திவ்யதேசம். இந்த ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் உலகமேத்தும் கண்டியூர், அரங்கம், மெய்யம், கச்சி, பேர், மல்லை என்ன மண்டினார் உய்யலல்லால் இந்தந்த திவ்யதேசங்களில் இந்த பெருமான் தான் எனக்கு புகழ், இவருக்குத்தான் நான் கைங்கரியம் பண்ணணும், எனக்காக ஓடி வந்தவர் அல்லவா. ஏன் வைகுந்தநாதனையோ மற்றவர்களையோ பற்றி பிரயோஜனம் இல்லை என்றால் எங்கோ இருக்கிறார்கள், எனக்காக அவர்கள் எங்கு இறங்கி வரவில்லையே. இந்த ஹரசாப விமோசன பெருமாள் தான் சிவனுக்கே ஒருத்தர் பாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பார்னால் அவர் இருக்கிற ஊரா இது.
காவிரிக்கரையில் தஞ்சை, நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப சக்திசாலியான ஒருத்தர், பெரிய பணக்கார ஒருத்தர் பாரதத்துல இருக்கார். எந்த ஊர்ல இருக்கார்னா உடனே பம்பாய்னு ஒரு வார்த்தை சொல்லுவா, இல்ல சென்னைன்னு இப்போ ஒரு வார்த்தை சொல்லலாம், இல்ல தில்லியில இருக்கார், பெரிய அரசியல்வாதினா தில்லியில இருக்காருன்னு சொல்லுவா, பெரிய பணக்காரனா பம்பாயில இருக்காருன்னு சொல்லுவா. அதை போல சர்வேஸ்வரன் உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடியவர், சிவனுக்கே பாபங்களை போக்கினவர், எங்க சுவாமி இருக்கார் நிமிர்ந்து பார்த்தா தோ தஞ்சையிலிருந்து திருவையாறு போற வழியில திருக்கண்டியூர் இருக்கார்னால் அதுதான் பகவானுடைய எளிமை. எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் நாம சென்று கஷ்டப்பட்டு அவரை சேவிக்க வேண்டாம், அவர் வந்து நமக்காக காட்சி அளிக்கிறார். நாம சொல்லுவோம், சுவாமி இங்கிருந்து திருக்கண்டியூர் போறதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கேன்னால் அதை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அவர் எவ்வளவு தூரம் வந்திருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. நாம போறது வெறும் 200 மைல் 400 மைல் ஏதோ ஒண்ணு போக போறோம். அவர் எத்தனை யோஜனைகள் கடந்து வந்திருக்கிறார். அப்ப நாமும் சென்று ஒவ்வொரு திவ்யதேசமாக சேவிக்க வேண்டும். அப்படி மண்டினார் உய்யலல்லால் மற்றையார்க்கு உய்யலாமே. அர்ச்சாவதாரத்தில் ஈடுபட்டவர்களை தவிர வேறு யாருக்கும் உஜ்ஜீவனம் கிடையாது என்று தெரிவிக்கிறார் திருமங்கையாழ்வார். அப்படி அர்ச்சாவதாரத்தின் பெருமை. ஏன்னா விபவம் ராமனோ கண்ணனோ ஒரு 100 ஆண்டு 1000 ஆண்டு 10,000 ஆண்டு இருந்து விட்டு சென்று விட்டார்கள். இன்று வரை அவர்கள் இருக்க முடியவில்லையே. ஒரு பெரிய வெள்ளம் ஏற்படும், ஒரு நதியில வெள்ளம் ஏற்பட்டதுன்னா அதுல பெருசா பிரயோஜனமே கிடையாது. அந்த வெள்ளத்துல வந்த தண்ணீரை எங்கேயான குளத்துல தக்க வச்சிருந்தா தானே பிரயோஜனம். வெள்ளத்தின் போது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகமா தண்ணீர் ஓடும். அதை போலத்தான் விபவாவதாரங்கள். அதுல நாம குடிக்கிறதுக்கு தண்ணீர் எடுக்க போனோம்னா அடிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளவுதான், நம்மால பயன்படுத்த முடியாது. ஆனா வெள்ளம் ஓஞ்ச பிறகு சின்ன சின்னதா மடுக்களில் குளங்களில் தண்ணீர் தேங்குகிறதே, அதை போலத்தான் அர்ச்சாவதாரங்கள். பின்னானார் வணங்கும் சோதின்னு ஆழ்வாருடைய பாசுரம். பிற்பட்டவர்கள் கலியுகத்தில் வாழ்பவர்களும் தரிசிப்பதற்காக பகவான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். இந்த பெருமானிடத்தே நம்முடைய கரணங்கள் நம்முடைய புலன்கள் அனைத்தையும் ஈடுபடுத்த வேண்டும். பேசவரின் தென்னரங்கன் பேரெல்லாம் பேசுகவாய், கேசவனை காண்க விழி கேட்க செவி, ஈசனார் உண்டியூர் தோறும் உழன்று இரவாமல் தவிர்த்தான் கண்டியூர் கூப்புக கை என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார்னு ஒரு சுவாமி 108 திருப்பதி அந்தாதி என்று தமிழிலே பாசுரங்களை பாடியிருக்கார். அவர் சொல்றார், நம்முடைய வாய் அரங்கன் பேரைத்தான் பேச வேண்டும். நம்முடைய எப்பவுமே கேசவன் காண்க விழி, பகவானைத்தான் கண்ணு சேவிக்கணும், அவருடைய பெருமைகளைத்தான் காது கேட்க வேண்டும். அதே போல கை யாரை தொழ வேண்டும்னால் ஈசனார் உண்டியூர் தோறும் உழன்று இரவாமல், சிவபெருமான் ஒவ்வொரு ஊரா போய் போய் பிச்சை எடுக்க தேவை இருக்காமல் அவருடைய சாபத்தை போக்கிக் கொடுத்த கண்டியூர் கூப்புக கை, திருக்கண்டியூர் திவ்யதேசத்தையும் பெருமானையும் தான் கை கூப்ப வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அப்படி உயர்ந்த திவ்யதேசத்தை நாமும் சேவித்துக் கொண்டு பகவானுடைய உயர்வை புரிந்து கொண்டோம். இனி அடுத்த திவ்யதேசத்தை நோக்கி செல்வோம்.